ஜெர்மனியில் 2026ஆம் ஆண்டில் சூஃபா கிரெடிட் ஸ்கோரிங் முறை எளிமையாக மாறவுள்ளது. இந்த முறை சிக்கலானதாகவும் வெளிப்படைத்தன்மையானதாகவும் இல்லாமல் இருப்பதாகவும் கடந்த காலங்களில் விமர்சிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு முதல் இது எளிமையானதாகவும் வெளிப்படையானதாகவும் ஆன்லைனில் இலகுவாக அணுகக்கூடியதாகவும் மாறும். இதன் மூலம் மக்கள் தங்களது கடன் நிலையை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். தற்போது சூஃபா வங்கிகள், காப்புறுதி நிறுவனங்கள், தொலைபேசி வழங்குநர்கள் மற்றும் பயன்பாட்டு நிறுவனங்கள் உட்பட 10,000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்களிடமிருந்து தரவுகளை சேகரிக்கின்றது. இதனால் உருவாக்கப்படும் மதிப்பெண்கள் வீடுகளை வாடகைக்கு எடுப்பது, கடன் பெறுவது, வங்கிக் கணக்குகளை திறப்பது உள்ளிட்ட பல நிதி நடவடிக்கைகளில் செல்வாக்கு செலுத்துகிறது. தற்போதைய முறை தரவுகளை சேகரிக்க 250 வெவ்வேறு அளவுகோல்களை பயன்படுத்துகிறது. இந்த அமைப்பை பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதால் 250 அளவுகோல்கள் தற்போது 12ஆக குறைக்கப்பட உள்ளன. மறுக்கப்பட்ட பணம் செலுத்துதல்கள் மற்றும் கடந்த 12 மாதங்களில் நடந்த வங்கி பரிவர்த்தனைகள் ஆகியவை குறித்த 12 அளவுகோல்களில் அடங்கும். இந்த அளவுகோல்களை நிரப்புவதன் மூலம் மக்கள் தங்களது மதிப்பெண்ணை ஆன்லைனில் சரிபார்த்துக் கொள்ள முடியும். முழுமையான மற்றும் விரிவான பதிப்பை விரும்புவோர் EIDயில் பயன்படுத்தி அதனை சரிபார்க்கலாம். புதிய முறையை பயன்படுத்த விரும்பும் மக்கள் ஒரு ஆன்லைன் சூஃபா கணக்கை உருவாக்க வேண்டும். தேவை அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் சூஃபாவினால் காத்திருப்பு பட்டியல் ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கையடக்க தொலைபேசியில் பயன்படுத்தக்கூடிய செயலி ஒன்றை வெளியிடவும் சூஃபா திட்டமிட்டுள்ளது.